15 சனவரி 2026 பொதுக்காலம் முதல் வாரம் வியாழன் நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 1, இறை வசனங்கள் 40-45 முடிய. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். ஆனால் இயேசு எந்த நகருக்குள் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையாக இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, நாம் இந்த வாரங்களில் பொங்கல் திருநாட்களை கொண்டாடி மகிழ்கின்றோம். நேற்றைய தினத்தில் போகி பண்டிகை பழையன கழிதலை புதியன புகுதலை நினைத்து இன்றைய நாளில் தை மாதத்தினுடைய முதல் நாளில் பொங்கல் தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். பொங்கல் என்பது இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு விழாவாக தமிழர்களாகிய நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆக இன்றைய நாளில் இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைக்கு நன்றியாக நமக்கு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை அவருக்கு காணிக்கையாக இன்றைய நாளில் நம்முடைய உடலையும் உள்ளங்களையும் நம்முடைய திறமைகள் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் இறைவனத்தில் காணிக்கையாக வைத்து இறை ஆசிரை நாம் பெறுவோமாக. பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இந்த நற்செய்தி வாசகத்தில் தொழுநோயாளர் ஒருவர் குணமடைதலை நாம் பார்க்கின்றோம். தொழுநோயாளர் என்பது அது வெறும் உடல் சார்ந்த நோய் மட்டுமல்ல, அந்த காலத்தில் அது ஒரு சமூக கொடுமை.
தொழுநோயாளர்கள் ஊருக்கு வெளியே வாழ வேண்டும், யாரும் அவர்களை தொடக்கூடாது, அவர்கள் தீட்டு தீட்டு என்று கூச்சலிட வேண்டும். அத்தகைய ஒரு மனிதன் எல்லா தடைகளையும் உடைத்து கொண்டு இன்று இயேசுவிடம் வருவதை இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, எனது நோயை நீக்க உம்மால் முடியும், இது விரும்பினால் நலமாக்க முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டுகின்றார். அவருடைய ஆழ்ந்த அந்த நம்பிக்கையை இந்த ஒரு செயலானது வெளிப்படுத்துகிறது. இயேசு அந்த சமூக கொடுமையை உணர்ந்து சமூகத்திற்கின்ற சூழ்நிலைகளையும் தாண்டி ஒரு புரட்சிகரமான ஒரு செயலை செய்கிறார். அதுதான் யாரும் தொட முடியாத அந்த நபரை தொடுகிறார். சட்டப்படி இயேசு அவரை தொட்டிருக்க வேண்டியது இல்லை, வெறும் வார்த்தையாலே கூட குணமாக்கி இருக்கலாம். ஆனால் தன்னுடைய கையை நீட்டி அவரை இறைவன் தொடுகிறார். பல ஆண்டுகளாக இப்பேற்பட்ட பிரச்சனையில் மூழ்கியிருந்த அந்த ஒரு நபருக்கு, பல அன்பின் தழுவுதலை உணர முடியாத அந்த ஒரு நபருக்கு இறைவன் அருமையான ஒரு தொடுதல் வழியாக புதிய வாழ்வை தருகிறார். இயேசு அவனை தொட்டபொழுது தீட்டு இயேசுவிடம் வரவில்லை, மாறாக இயேசுனுடைய தூய்மையும் வல்லமையும் அவருடைய அந்த நபருக்கு சென்றடைந்தது. அது அவரை நலமாக்கியது. ஆக இதற்கு வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இன்று தொடுவதற்காக அழைக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையில் படி நான் ஆண்டவருடைய கட்டளைகளை நிறைவேற்றி அவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுது ஒரு சுவாரஸ்யமான மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. குணம் பெற்ற அந்த மனிதன் எவ்வாறு இயேசுனுடைய தடையை மீறி குணமடைந்த அந்த செய்தியை ஊரெங்கும் அவர் பரப்புகின்றார். ஆனால் ஆண்டவர் அவரிடம் எதிர்பார்த்தது, அவர் மோசே சட்டப்படி செய்ய வேண்டியவற்றை அவர்களுடைய தலைவர்களிடத்தில் காட்டி அவர் அந்த ஒரு குணமடைந்த சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இருந்த போதிலும் அதை அவன் பொருட்படுத்தாமல் இயேசுவை பற்றி உலகெங்கும் செய்தியை பரப்புகின்றான். அதனால் ஆண்டவருக்கு சிறிய நெருக்கடி ஏற்படுகிறது. தனிமையாக இருக்கின்றார், ஊருக்கு வெளியே தங்கியிருக்கிறார். இருந்த போதிலும் மக்கள் அவரிடம் வருகிறார்கள். முன்பு தொழுநோயால் அந்த மனிதர் ஊருக்கு வெளியே வாழ்ந்திருந்த அந்த ஒரு நிலை இப்பொழுது ஆண்டவருக்கும் ஏற்படுகிறது. அதை ஆண்டவர் அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய ஒவ்வொருடைய பாவங்களையும் அசுத்தங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு விடுதலை தருவதற்காக ஆண்டவர் சிலுவை மரணத்தையே ஏற்றிருக்கின்றார். இன்றைய நாளில் நாம் யாரை தொழுநோயாளராக கருதுகின்றோம்?
பல தனிமையில் இருக்கின்ற நபர்கள், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், பாவ உணர்வில் வாழ்பவர்கள், இவர்கள் அனைவருமே ஒரு விதமான தொழுநோயாளர் நபராக இன்று இருக்கிறார்கள். இவர்களை ஆண்டவருடைய பாதத்தில் கொண்டு வருவோம். நாமும் அந்த நிலையில் இருந்திருந்தால் நாமும் ஆண்டவரிடத்தில் வருவோம். இறைவன் அவரிடத்தில் ஆண்டவரை விரும்பினால் இவர்களை குணமாக்க முடியும் என்று அவர்களை வைத்து ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் வந்து தொட்டு ஆசிர்வதிப்பார். வெறும் உடலை மட்டுமல்ல, உள்ளத்தையும் தொட்டு ஆன்மாவையும் தொட்டு ஆசிர்வதிப்பாக. இன்றைய நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வாழ்ந்து இறைவன் அளிக்கப் போகின்ற அவருடைய தொடுதலின் பரிசத்தை உணர்ந்து அவருடைய பிரசன்னத்தில் வாழ்ந்து இறைவனுடைய பிள்ளைகளாக மாறுவோம். ஆமென். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் எங்களுடைய அரணும் கேடயமாக இருந்து நல்ல ஆயராக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் எங்களை வழிநடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக, இந்த நாளில் அளித்த நற்செய்திக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எவ்வாறு மார்க்கு நற்செய்தி ஒதுக்கப்பட்ட ஒரு தொழுநோயாளரை நீர் கனிவோடு தொட்டு குணமாக்கியதை நாங்கள் தியானித்து, நான் விரும்புகிறேன் நலமாகி என்று கூறி அவருக்கு புதுவாழ்வு அளித்தீரே, அந்த ஒரு பேரன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இதனாலே நாங்கள் உம்மிடத்தில் மன்றாடி செபிக்க வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தும் எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பாவங்கள், கவலைகள் மற்றும் தனிமை எனும் தொழுநோயிலிருந்து எங்களை விடுவித்தருளும். உமது வல்லமையுள்ள கரத்தால் எங்களை தொட்டு எங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக்கும். சமூகம் ஒதுக்கி வைத்திருக்கும் ஒவ்வொரு எளியவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் அரவணைத்தருளும். ஆண்டவரே, உம்மை போன்று நாங்கள் இரக்கத்தோடு வாழ, பிறரை அரவணைத்து மகிழ்ந்திட எங்களுக்கு தேவையான அந்த இதயத்தினுடைய வலிமையை தாரும். என்னுடைய இதயத்தை உம்முடைய அன்பினால் நிரப்பி அருளும், உம்முடைய இரக்கத்தினால் நிரப்பி அருளும். ஆண்டவரே, இன்றைய நாளில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுக்கு உணவளிக்கின்ற இயற்கையையும் கால்நடைகளையும் உழைக்கும் விசுவாசிகளையும் ஆசிர்வதியும். ஆண்டவரே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திலும் இத்தனை ஆண்டுகளாக, வாரங்களாக, மாதங்களாக செபித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஒவ்வொரு மன்றாட்டுகள், அவருடைய ஏக்கங்கள், கவலைகள் அனைத்தையுமே இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் நம்பிக்கையோடு அவருடைய வறுமைகளை நீக்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பொங்க செய்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய இல்லங்களில் பொங்கும் பொங்கலைப் போல உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் எங்களுடைய இதயங்களில் பொங்கி வழிய செய்தருளும். எங்களிடையே பிரிவினைகள் நீங்கி உமது அன்பினால் நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து வாழ்ந்திட எங்களுக்கு அருள் புரியும். மேலும் இன்றைய நாளில் நாங்கள் மேற்கொள்கின்ற அனைத்து பணிகளையும் உம்முடைய பாதத்தில் வைக்கின்றோம். எங்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலனையும் நோயுற்றோருக்கு வேதனை இருப்பவர்களுக்கும் உம்முடைய குணப்படுத்துகிற தொடுதலை அருளும். ஆண்டவர், இன்று நீங்கள் எங்களை தொடப்போகின்ற ஒவ்வொரு நிலையையும் தருணத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றி உம்முடைய தொடுதலினால் நாங்கள் இன்று மகிழ்ச்சியுடனும் வெற்றியுடனும் சமாதானத்தில் நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவியாக வாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.